புது பாடலாசிரியர்களை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ரெண்டாவது, புது பாடலாசிரியர்களுக்கு அறிமுகமானவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள், நல்ல தமிழை பாட்டு எழுதுங்க. இப்போ வர கடந்த நான் புது பாட்டை கேட்ட கிட்டத்தட்ட ஒரு வருஷமாச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஏன்னா இந்த இந்த துறையில் தான் இருக்கமா அப்படிங்கிற ஒரு அசிங்கம் வந்துருச்சு எனக்கு. ஏன்னா எந்த பாட்டுமே முதல் நாள் வருது, மறுநாள் செத்து போயிடுது. ஆனால் இன்னும் பட்டுக்கோட்டை பாடல்களும் கண்ணதாசன் பாடல்களும் இன்னும் உயிரோட தான் இருந்துகிட்டு இருக்கு. இரவு ஆனால் அந்த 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 ஒலிக்கு சேனலை திருப்பும் போது தான் மனசுக்கு நிம்மதியாக வரும். என்னுடைய ரெண்டு கார்லையும் கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு ஆறாயிரம் பாடல்கள் எல்லாமே பழைய பாடல்கள் தான் இருக்கு. ஏன்னா கேட்க முடியல, முதல் நாள் வருது மறுநாள். ஏன்னா இனிமே இசையமைப்பாளரோ இயக்குனரோ கதைகளோ பாடல்களுக்கான ஆயுளை தர முடியாது, பாடலாசிரியர்கள் தான் தர முடியும். அப்போ நல்ல Tamil இருக்கணும், புரியணும். அந்த ஒரு இருபது வரியை நம்பி தான் இருபது லட்ச ரூபாயோ ரெண்டு கோடி ரூபாயோ செலவு பண்றாங்க. அந்த இருபது வரியும் புரியாம என்ன வெங்காயத்துக்கு பாட்டு எழுதணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. நல்ல பாட்டு எழுதுனா எழுதுவோம், ஆனால் ஊருக்கு போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் வாய்ப்பே கேட்கறதில்ல. ஆனாலும் எனக்கு பதினஞ்சு இருபது படங்கள் எழுதிட்டு இருக்கேன். அது அடுத்த பிரச்சனை. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்துல நான் உள்ள வந்தேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் தான் நான் வாய்ப்பு கேட்டேன். கிட்டத்தட்ட பதினாலு வருடங்கள் நான் யார்கிட்டயுமே வாய்ப்பு கேட்கல. யாராச்சும் ஒரு இயக்குனர் எனக்கு நான் ஃபோன் பண்ணி வாய்ப்பு கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் ஊரை விட்டு போயிடுறேன். ஆனால் இன்னை வரைக்கும் தொடர்ந்து பிஸியாக தான் இருக்கேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு பாடல்களை எல்லா பாடல்களும் புரியும்படியாக அமைந்திருக்கிறது தான் என்னுடைய பலம்னு நினைக்கிறேன். புது பாடலாசிரியர்கள் அதை நீங்கள் உபயோகப்படுத்துங்க. இது தாழ்மையான வேண்டுகோள் மட்டும் இல்லை, கட்டளையும் கூட.